இந்த அன்னையினுடைய மிகப்பெரிய பக்தர் புனித பெர்னார்ட் சிலுவை போருக்காக வீரர்களை தயார் செய்வதற்காக ஐரோப்பிய நாடுகளிலே பயணமாகி சென்றார். அப்படி பயணமாகுகிற பொழுது அப்ளிக்கம் என்ற ஒரு ஊரிலே அவர் சில நாட்கள் தங்கியிருந்தார், ஒரு சந்நியாச மடத்தில். அவருடைய அறைக்கும் உணவருந்துகிற அறைக்கும் ஒரு வரண்டாவை கடந்து செல்ல வேண்டும். அந்த வரண்டாவினுடைய மையப்பகுதியிலே ஒரு அருமையான மாதா சுரூபம் ஒன்று இருந்தது. இவர் தன்னுடைய அறையிலிருந்து அந்த வரண்டாவிலே நடக்கிற பொழுது இந்த அன்னையின் சுரூபத்திற்கு முன்பாக முழந்தாளிட்டு கரத்தை நன்றாக அன்னையை நோக்கி உயர்த்தி மரியே வாழ்க மரியே வாழ்க என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பக்தியோடு சொல்வாராம். உணவருந்தி விட்டு திரும்பி அறைக்கு வருகிற பொழுது அன்னையினுடைய சுரூபத்திற்கு முன்பாக முழந்தாளிட்டு மரியே வாழ்க மரியே வாழ்க என்று மிகவும் சந்தோஷமாக அன்னையை வாழ்த்துவாராம். இப்படி சில நாட்கள் வாழ்த்தி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் அவர் வழக்கம் போல இந்த வரண்டாவை கடந்து செல்லுகிற பொழுது அன்னையின் சுரூபத்திற்கு முன்பாக முழந்தாளிட்டு மரியே வாழ்க என்று சொல்லுவதற்காக கையை தான் இப்படி தூக்க போனார். அதற்கு உள்ளாகவே அந்த மாதாவினுடைய சுரூபம் உயிர் பெற்று மாதாவினுடைய கரம் மேலே உயர்த்தப்பட்டு புனித பெர்னாட் வாழ்க பெர்னாட் வாழ்க என்று மாதா பெர்னாடை வாழ்த்தினார்களாம். மாதா நம்மளை வாழ்த்தினா அது எவ்வளவு பெரிய கொடுப்பினை நமக்கு. அன்னை அவருடைய பிள்ளைகளை வாழ்த்துகிற பொழுது நீங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த அன்னையை மரியே வாழ்க மரியே வாழ்க என்று சந்தோஷத்தோடும் பெருமையோடு வாழ்த்துகிற பொழுது என்றாவது ஒரு நாள் அந்த அன்னை உங்களை பார்த்து ஆரோக்கியமேரி வாழ்க, ஸ்டீஃபன் வாழ்க, மார்டின் வாழ்க, ஸ்டெல்லா வாழ்க, செபஸ்தியம்மாள் வாழ்க என்று உங்களை அன்னை வாழ்த்தினால் அது மாதிரி ஒரு கொடுப்பினை, அது மாதிரி ஒரு பெருமை நம்முடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்க முடியாது. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.